Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே ஜூஸியாக குண்டு குண்டா குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுக்க மறந்துடாதீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இங்கே சொல்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் ஒரு பர்ஃபெக்டான ரொம்ப சாஃப்டாக குண்டு குண்டாக குலாப் ஜாமுன் கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் இன்னைக்கு M T R instant gulab jamun mix ஒரு பேக்கெட் எடுத்துருக்கிறேன். இதை வீட்டில் இருக்கிற ஒரு கிண்ணத்தில் வந்து நான் மெஷர் பண்ணிக்கிறேன். இந்த கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் இருக்குது. இதே இதுலையே நான் எல்லாத்தையுமே மெஷர் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த கிண்ணத்தில் நான் இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஆனால் இந்த தண்ணி வந்து இதுக்கு அதிகம்தான். நம்ம வந்து தண்ணியை இதில் ஊற்றி பிசையக்கூடாது. அதுக்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நான் இங்கே காமிக்கிற மாதிரி விரல்களால் நல்லா அதை பிரித்து விடுற மாதிரி விட்டு அதுக்கப்புறம் அதை சேர்த்து பிசையணும். அப்படி பிசையும் போது உங்களுக்கு வந்து குலாப் ஜாமுன் வெடிப்பு வராது. அதே போல் எண்ணெயும் குடிக்காது. நீங்கள் மாவு வந்து ரொம்ப தண்ணியாக வச்சிட்டிங்கனாலோ ஒழுங்காக பிசையலைனாலோ நம்மளுக்கு வந்து குலாப் ஜாமுனில் வெடிப்பு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நான் இங்கே காமிக்கிற மாதிரி நீங்கள் அந்த மாவை வந்து சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும். இப்போ பாருங்கள் மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு எண்ணெய் குடிக்காது. அதே போல் ஈவனாக வெந்து வரும். இப்போ இதில் மேலே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை தடவி நான் ஒரு பத்து நிமிஷம் சைடில் வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்த தண்ணியில் அப்படியே பாதி இது மீதி தான் வந்திருக்குது. தண்ணி அதிகமாக தேவைப்படாது. அதனால தண்ணி பார்த்து யூஸ் பண்ணுங்கள். தெளித்து மட்டும் பிசைங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நம்ம உருட்டிக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டும் போது நமக்கு சரியாக வரும். ஏன்னா எண்ணெயில் பொரிக்கும் போதும் இது பெருசாக வரும். அந்த சக்கரை தண்ணியில் வந்து ஊறி வரும்போதும் அது இன்னுமே டபுள் மடங்காக வரும். அதனால் குட்டி குட்டி பால்ஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டும் போது ஃபஸ்ட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டி அதுக்கப்புறம் மேலாட்டு உருட்டினோன்னா நம்மளுக்கு வந்து கிராக்ஸ் வராது. வெடிப்பு விழாமல் நம்மளுக்கு அது சாஃப்டாக வந்துடும் அந்த பால். அதனால் ஃபஸ்ட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டுங்க. அதுக்கப்புறமா மேலாட்டு உருட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த பால் வந்து நல்லா சாஃப்டான பாலாக கிடைக்கும். நம்ம இப்போ எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையான சுகர் சிரப்பை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் எந்த கப்பில் வந்து அந்த மாவு எடுத்திருந்தேனோ அதே கப்பில் தான் சர்க்கரையும் நான் மெஷர் பண்ணுறேன். ஒன்றே முக்கால் கப்பளவுக்கு சர்க்கரையும் ரெண்டே கால் கப்பளவுக்கு நான் தண்ணியும் சேர்த்துக்கிறேன்.
நம்ம சேம் ரேஷியோவில் சேர்க்கும்போது சர்க்கரையோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சரியாக வரும். ஒன்றே முக்கால் கப்பு சர்க்கரை, ரெண்டே கால் கப்பு தண்ணி. இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் இந்த டைம்லேயே நான் இங்கே வந்து சின்ன பர்னரில் நான் வந்து இந்த குலாப் ஜாமுன்லாம் பொரித்து எடுக்கிறதுக்கு எண்ணெயும் வச்சிடுறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வைக்கிறேன். ஏன்னா நம்ம குலாப் ஜாமுன் உருண்டைகளை வந்து பொரித்து எடுக்கும்போது சுகர் சிரப்பும் சூடாக இருக்கணும். இப்போ ஆல்ரெடி நம்ம உருண்டைகளை உருட்டி வச்சாச்சு, அதனால் நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு டைம் ஆகாது. சுகர் சிரப்பு வந்து ஃபஸ்ட்டு தண்ணி மாதிரி கரண்டிலேருந்து விழும். அதுக்கப்புறமா இப்படி கொஞ்சம் ட்ராப் ட்ராப்பாக விழும். இந்த ட்ராப் ட்ராப்பாக விழுற டைம் வந்து இதுக்கு சரியாக இருக்கும். இந்த டைமில் ஏலக்காவையும் போட்டுட்டு ஸ்பூன் அளவுக்கு நெய்யையும் அதே சுகர் சிரப்பில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னா நம்ம அந்த குலாப் ஜாமுன் போட்டு எடுக்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ட்ராப்ஸ் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் விழும். அதே போல் நம்ம தொட்டு பார்க்கும்போது கம்பி பதம் இருக்காது, ஆனால் பிசு பிசுப்பு பதம் இருக்கும். இது இந்த குலாப் ஜாமுனுக்கு சரியாக இருக்கும். சுகர் சிரப் ரெடியாகிறதுக்கு மொத்தமாக அது அந்த சக்கரைலாம் கரைஞ்சி கொதிச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் ஆகும். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கு பூரிக்கு மாதிரி ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது ஆயில். அதனால் சின்ன பீஸை போட்டால் டக்குன்னு வெளியே வராமல் கொஞ்சம் ஸ்லோவாக வெளியே வரணும். அது சரியான சூடில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம வச்சுருக்கிற உருண்டைகள்லாம் ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே போய் டக்குன்னு வெளியே வராமல் கொஞ்சம் சில செகண்ட்ஸ் வந்து போயிட்டு அது வெளியே வரும். அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து உள்ள வரைக்கும் ஈவனாக வெந்து வரும். இல்லை அப்படின்னா மேலே நல்லா வெந்துடும், உள்ளே வந்து பச்சை மாவாக இருக்கும். அதே போல் கொஞ்சம் அப்பப்போ பெரட்டி போட்டுக்குங்க. இல்லை அப்படின்னா ஒரு சைடு நல்லா கலர் சேஞ்ச் ஆகும், இன்னொரு சைடு கலர் வந்து அப்படியே இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் வெந்து வர்றதுக்கு டைம் எடுக்கும். ஏன்னா நம்ம வந்து சின்ன பர்னர்லேயும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இதை குக் பண்ணுறோம். எண்ணெயில் இருக்கிற அந்த பபுள்ஸ்லாம் அடங்குனதும் நம்ம எடுத்தோம்னா நம்மளுக்கு குலாப் ஜாமுன் நல்லா வெந்து இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக எண்ணெயே குடிக்காமல் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. எண்ணெயெல்லாம் வடிஞ்சதும் நம்ம இங்கே வச்சுருக்கிற சுகர் சிரப்பில் இதை சேர்த்துடலாம். நம்ம இதை சேர்க்கும்போது நம்மளுக்கு இங்கே பொரிச்ச உருண்டைகளும் சூடாக இருக்கணும், அதே போல் நம்ம அங்கே வச்சுருக்கிற சிரப்பும் சூடாக இருக்கணும். அப்போ தான் ஜாமுன் வந்து நல்லா அந்த சர்க்கரை தண்ணியை வந்து நல்லா உறிஞ்சிக்கும், உறிஞ்சி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அடுத்த செட்டையும் அதே மாதிரி நான் போட்டு எடுத்துடுறேன்.
அப்பமும் எண்ணெயோட சூட்டை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன உருண்டையை போட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. இல்லைன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மறுபடி ஆயிலை கொஞ்சம் சூடு கம்மியாக விட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி போடுங்க. ஏன்னா ஹீட்டாக இருந்ததுன்னா, ஓவர் ஹீட்டில் இருந்ததுன்னா நம்மளுக்கு மேலே சீக்கிரமாக பிளாக் ஆகிடும், உள்ளே வந்து அப்படியே பச்சையாக இருக்கும் மாவு. அது நம்ம சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இதுவும் நல்லா சூப்பராக தயாராகிடுச்சு. பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. இதை அப்படியே நம்ம இங்கே வச்சுருக்கிற அந்த சுகர் சிரப்பில் வந்து போட்டுடலாம். இதை அரை மணி நேரத்துலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் சைடில் வச்சிடலாம். அப்போ இந்த உருண்டைகள் எல்லாம் அந்த சக்கரை தண்ணியை நல்லா உறிஞ்சி ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக மாறிடும். நான் ஃபுல்லு மூடலை, கொஞ்சமாக கேப் விட்டு மூடுறேன். இல்லைன்னா அதுலேருந்து மேலே தண்ணி வரும், அந்த தண்ணி உள்ளே விழுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கேப் விட்டு மூடினோன்னா நம்மளுக்கு அந்த ஸ்டீம்லேருந்து வர்ற தண்ணி வந்து உள்ளே விழாது. எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ குண்டு குண்டாக குலாப் ஜாமுன் ரொம்ப ஜூஸியாக தயாராகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுக்க மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.